எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தி.ஜானகிராமன் அவர்களுடைய ஒரு சிறுகதை ஆயா. முதல்ல தி.ஜானகிராமன் கதை ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடி காலகட்டத்துக்கு போய் தான் நம்ம அதை ரசிக்கணும். ஒன்று. ரெண்டாவது, இந்த மனுஷர்களோட உணர்ச்சிகள் இருக்க அதை ரொம்ப அழகாக வெளிக்கொணர்ந்த பல கதைகளை கொடுத்துருக்காரு நமக்கு தி.ஜானகிராமன். இதுவும் அந்த மாதிரி ஒரு சச் கதை. அந்த உணர்ச்சி ஓட்டங்களை அவர் வழியில் சொல்கிறச்சே ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும், ரொம்ப ரசிக்கும்படியாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு பிரமாதமான கதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். தி.ஜானகிராமன் அவர்களுடைய ஒரு சிறுகதை ஆயா. ஈஸ்வரதாஸ் என்று வெளியே வந்து பியூன் கூப்பிட்டான். ஈஸ்வரதாஸ் எழுந்தான். இவ்வளவு சீக்கிரம் கூப்பிடுவார்கள் என்று அவன் எதிர்பார்க்கவில்லை. எட்டு பேர் போய்விட்டு வந்து விட்டார்கள். என்ன கேள்வி கேட்டார்கள் என்று வெளியே வந்த ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ஆளிடமும் அவன் கேட்டுக்கொண்டிருந்தான். அவசர அவசரமாக ஏதோ சொல்லிவிட்டு அவர்கள் போய்விட்டார்கள். கேள்விகளை சொல்லிவிட்டால் மற்றவர்கள் ஜாக்கிரதையாக தயார் செய்து கொண்டு பதில் சொல்லி விடுவார்களோ என்று அவர்கள் கவலைப்பட்டிருக்க வேண்டும். முன்னால் தெரிந்து கொள்வதும் காப்பி அடிக்கிற மாதிரி தானே. உள்ளே போகும்போது கால் கை நடுங்கிற்று. ஐந்து பேர் நீல மேஜைக்கு பின்னால் உட்கார்ந்திருந்தார்கள். மத்தியில் ஒரு கவுன் போட்ட ஆசாமி. மற்றவர்களுக்கு சாதாரண சட்டை, கால் சட்டை. ஓரத்தில் ஒரு பெண். இவள்தான் பள்ளிக்கூடத்துக்கு தலைமை ஆசிரியை தெரியும். மத்தியில் இருந்தவர் கையில்லாத நாற்காலியை காட்டினார். ஈஸ்வரதாஸ் உட்கார்ந்தான் அடக்க ஒடுக்கமாக. உன் பேர் என்ன? ஈஸ்வரதாஸ். நல்லா கெட்டியா சொல்லு, என்ன பயம், என்ன வயசு? பதினேழு. என்ன படிச்சிருக்க? போன வாரம்தான் ஸ்கூலில் கடைசி பரீட்சை எழுதியிருக்கேன். அப்படின்னா? ஆமாம், போன வாரம் வரைக்கும் மாணவன், இப்போ வாத்தியாரா? பரீட்சையில் தேர வேண்டாமா? நிச்சயமாக தேறிடுவேன். இது வரைக்கும் எல்லா கிளாஸ்லேயும் முதல் அஞ்சு ரேங்க்குள்ளே தான் வாங்கிட்டு இருக்கேன். இந்த பரீட்சையிலையும் நல்லா தேறிடுவேன். வாத்தியார் வேலைக்கு பயிற்சி வேணுமே. தெரியாதா? தெரியும். ஆனால் பயிற்சி இல்லாமல் என் சிநேகிதங்க ரெண்டு மூணு பேர் வாத்தியார் வேலை பார்க்குறாங்க. நானும் அந்த மாதிரி தான் வந்திருக்கேன். அப்புறம் ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு நீங்களே பயிற்சிக்கு அனுப்புங்களேன். வேலை கிடைச்சி விட்டார் போல பேசுகிறாயே. சாரி. பாதிரியார் சிரித்தார்.
இந்த மாதிரி சின்ன எலிமெண்ட்ரி பள்ளிக்கூடத்தில் வாத்தியாராக இருக்கிறதுனா என்னென்ன தெரிஞ்சிருக்க வேண்டும்? நல்லா விளையாட தெரியணும், சிரிக்க சிரிக்க பேச தெரியணும், பிள்ளைங்களோட வேடிக்கையாக பேச தெரியணும், சுத்தமாக இருக்கணும். ஏன்? அப்போத்தான் பிள்ளைங்களும் சுத்தமாக இருப்பாங்க. வேடிக்கையாக பேச தெரியணும்னா கதை மாதிரி எல்லாம் புதுசு புதுசாக சொல்லணும். அப்போது ஒரு கதை சொல்லு பார்ப்போம். நாங்கள் அஞ்சு பேரும் நாலாம் கிளாஸ் பிள்ளைங்கள்னு வச்சுக்கோ, ஒரு கதை சொல்லு. ஈஸ்வரதாஸ் குழம்பி புன்னகை பூத்தான். ஆமாம், நாங்கள்லாம் இப்போ நாலாம் கிளாஸ் குழந்தைகள், ஒரு கதை சொல்லு. பிராணி கதை சொல்லலாமா? ஏத்தா வேணும்னாலும் சொல்லு. பழைய கதையா, பைபிள் ராமாயணம் மாதிரி எது இருந்தாலும் பரவாயில்ல. திரு திருன்று திரு திருவென்று விழித்தானவன். ஒரு கதை கூட நினைவிற்கு வரவில்லை. ஒரு நிமிஷம் ஓடிற்று. பிராணிகள் பறவைகள் எல்லாம் எங்கேயோ பறந்து விட்டார் போல இருந்தது. விழித்தான். எந்த கதையாகவும் இருக்கலாமா? எந்த கதையாக இருந்தாலும் சரி, நாங்கள் இப்போ நாலாம் கிளாஸ் பசங்க, அதை மாத்திரம் ஞாபகம் வச்சுக்கோ. மீண்டும் புன்னகையுடன் சிறிது விழித்தான் அவன். பிறகு மெதுவாக ஆரம்பித்தான். ஒரே ஒரு ஊரில் ஒரு அப்பா அம்மா, அவர்களுக்கு ரெண்டு குழந்தைங்க, ஒரு ஆணு ஒரு பொண்ணு. அப்பா வந்து இராணுவத்தில் ட்ரக்கு டிரைவர். ரொம்ப தொலைவில் ஏதோ ஊரில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அம்மாவும் பிள்ளைங்களும் ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா தான் வந்து பார்ப்பார், லீவு எடுத்துக்கிட்டு வந்து. அப்படி வரப்போ ரெண்டு நாளைக்கு அப்புறம் கோவிச்சுக்கிட்டு கத்த ஆரம்பிச்சுடுவார், நல்லா சாப்பாடு போடலைன்னு. ஒரு மீன் கிடையாது, ஒரு கறி குழம்பு கிடையாது, இது என்ன பண்ணி தொங்குற சாப்பாடு அப்படின்னு கத்துவார். காசு இல்லைங்க மீன் வாங்க, கறிகாயெல்லாம் வாங்க. அவர் காசு நிறைய கொண்டதில்லை, அவர்கிட்ட காசு இருக்காது. அவர் நிறைய சாராயம் குடிப்பார், சம்பாதிக்கிறதெல்லாம் அதுக்கே சரியாக போடும். உனக்கு கை கால் இல்லையா, நாலு காசு சம்பாதிக்க முடியாதா உன்னால் கத்துவார் அவர் அம்மாவை பார்த்து. அப்படி நாலஞ்சு நாள் கத்துவார், சாராயத்துக்கு காசு கேட்பார், கொடுக்காட்டி அடிப்பார் அம்மாவை. அம்மா பாத்திரம் தோடுன்னு எத்தையாவது விற்று போட்டு நல்லா சமையல் பண்ணி போடுவாங்க. காசு தீர்ந்தப்புறம் நல்லா சமைக்க முடியாது, மறுபடியும் சண்டை போடுவார், அடிப்பார். கோவிச்சுக்கிட்டு திரும்பி ஊருக்கு போயிடுவார். பிள்ளைங்க படிக்கணும், சாப்பிடணும், அதனால் அம்மா வந்து ஆயா வேலைக்கு போனாங்க. பணக்கார வீட்டில் போய் சமைக்கிறது, துணி துவைக்கிறது, வீடு கூட்டுறது, பாத்திரம் தேய்க்கிறது, குழந்தைகளை பார்த்துக்கிறது, இந்த மாதிரி வேலை செய்ய ஆரம்பித்தாங்க. காலையில் ரெண்டு பிள்ளைகளுக்கு சமைச்சு போட்டு வேலைக்கு போனால் ராத்திரி தான் வருவாங்க. அசந்து போய் வருவாங்க. கிறிஸ்துமஸ்ஸு தீபாவளிக்கு எப்போவாவது அவங்களுக்கு ஒரு புடவை இனாம் கிடைக்கும். கடைசியில் ஒரு வீட்டில் ஆயா வேலை கிடைச்சது அந்த அம்மாவுக்கு. ஒரு புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறவங்க. அவங்களுக்கு ஒரு குழந்தை. அவங்க வேலைக்கு போயிருக்கிறப்ப குழந்தைய பார்த்துக்கிட வேண்டியது. அவங்க ரொம்ப நல்லவங்க. ஆயாவுக்கு நல்ல சாப்பாடு போட்டாங்க, சேலை கொடுப்பாங்க. அந்த குழந்தைய ஆயா மேலே ரொம்ப பிரியமாக இருந்தது. ஆயாவும் அந்த குழந்தை மேலே உசுராக இருந்தாங்க. அது அப்பா கிட்ட சித்த நேரம் போகும், அப்புறம் ஆயா கிட்ட தான் இருக்கும். சாயங்காலம் ஆயா வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் அதுக்கு வெறிச்சின்னு போயிடும். அதை பார்த்துட்டு அந்த புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் ஆயா கிட்ட இன்னும் ரொம்ப பிரியமாக இருக்க தொடங்கினாங்க. ஆனால் அந்த ஆயாவுக்கு எத்தனை வந்தாலும் போதலை. மக பெருசாகிடுத்து. அதனால் தன் சேலைகள்லாம் மகளை கட்டிக்க சொல்லுவ அந்த ஆயா. பையனும் பெரிய கிளாஸ் படிக்க ஆரம்பித்தான். பள்ளிக்கூடத்தில் புஸ்தகம், நோட்டு அது இதுன்னு பிடுங்குவாங்க. நல்லா உடை போட்டுக்கணும்னு கண்டிப்பாங்க. பிள்ளை நல்லா படித்து பெரிய மனுஷன் ஆச்சுன்னா தனக்கு நல்லதுதாங்கிறது ஆயாக்கு ஆசை. திடீர் திடீர்னு இருபது முப்பது ரூபாய் வேணுமா பையன். ஆயா சம்பளத்தெல்லாம் முன் பணமாக வாங்கி வைப்பா. அப்புறம் மகளுக்கு கல்யாணம் பண்ணணும்னாங்க உறவு ஜனங்க. அதுக்காக வேண்டி மோதிரம் சங்கிலியெல்லாம் பண்ணினாங்க ஆயா. பணம் பத்தலை. ஆனால் எப்படியோ ஆயா பணம் கொண்டு வந்துடுவாங்க. ஒரு நாளைக்கு பெரிய பரீட்சைக்கு பணம் கட்டணும்னா அப்படின்னு பையன் பணம் கேட்டான். எப்படா கட்டணுன்னாங்க. இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே கண்டிப்பாக கட்டணுன்னாங்க. அதனால் மூணு மாத சம்பளத்தை முன் பணமாக வாங்கி வந்துட்டாங்க ஆயா. அந்த ஒரு வாரத்துக்குள்ளேயே அந்த மாதிரி பணம் கொண்டாந்துட்டாங்க. ஆனால் மறுநாள் காலையில் வேலைக்கு போனவங்க ஒரு மணி நேரத்தில் திரும்பி வந்துட்டானுங்க. ஏன்னு கேட்டான் பையன். வேலையை விட்டு நிறுத்திட்டாங்களாம். நாலஞ்சு மாதமாக ரூபாய் எல்லாம் இருபது முப்பதும் காணாமல் போய்கிட்டே இருக்குது.
இதோட நானூறு ரூபாய்க்கு மேலே கெட்டு போயிருக்குது. நீங்கள் எடுத்தீங்கன்னு நாங்கள் சொல்லலை, நீங்கள் எடுக்க மாட்டேங்க அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குது. ஆனால் இங்கே வேற ஒருத்தரும் வரதில்லை. அதனால் உங்கள் பேரில் சந்தேகப்படும்படியாக இருக்குது. சந்தேகம் இருக்கிறப்போ நீங்கள் இங்கே வேலை செய்கிறது நல்லா இருக்காது. நாளைக்கு ஏதாவது பெருசாக கெட்டு போயிடுச்சுங்கன்னா உங்கள் பேர் மேலே தானே பழி வரும்னு சொல்லி மூணு மாத சம்பளத்தை நீங்கள் திருப்பி கொடுக்க வேணாம்னு சொல்லி நிறுத்திட்டாங்க அந்த புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும். அந்த ஆயா அழுதுகிட்ட வீடு வந்துடுச்சு. இது பெரிய அக்கிரமமாக இருக்கேன்னா பையன். இல்லை, அவங்க சந்தேகப்படுறது சரிதான் நாங்கள் ஆயா. அப்படின்னா நீ எடுத்தியா என்று கேட்டான் பையன். ஆமாம், உங்களுக்காகத்தான் குடும்ப நிலை தெரிஞ்சிருக்கே. உன் படிப்பு, தங்கச்சி கல்யாணம், அதுக்கு காப்பு, சேலை, காதுக்கு தோடுன்னு ஆயா. அதை விட அதை அவங்க கிட்ட ஒத்துக்கிட்டா என்னவா, அவங்க தான் ரொம்ப நல்லவங்கன்னு சொல்றியே. ஒத்துக்கிட்டா திருடின்னு பட்டம் நிலச்சி போடும். உன் மேலே சந்தேகம், ஆனால் நீ யோக்கியமானவன்னு சொல்லி வேற யாருக்கிட்டையாவது வேலையை வாங்கி தரேன், நீ அங்கே இந்த மாதிரி பண்ணாமல் இருந்தா என்று சொன்னாங்களாம். அந்த ஆயா அதை கேட்டுக்கிட்டு திரும்பி வந்துடுச்சு அழுதுகிட்டேன். அந்த பையன் ஒரே துடிப்பாக துடிச்சு எப்படியாவது அந்த ரூபாய்க்கில் சம்பாதிச்சு திருப்பி கொடுத்துடணும்னு திருப்பி திருப்பி அம்மா கிட்ட சொன்னான். அப்படின்னா திருட்டுப்பட்டம் கட்டலாம்னு பார்க்குறியா எனக்கு என்று கேட்டது ஆயா. நமக்கு பத்தலைன்னு எடுத்துக்கிட்டு வந்தேன், அவங்க கிட்ட சொல்லாமல் எடுத்தது தப்புதான்னு சொல்லிச்சு அந்த ஆயா. அது திருடு இல்லையா என்று கேட்டான் பையன். அம்மா முழிச்சு தரையை பார்த்துக்கிட்டே இருந்தது. ஈஸ்வரதாஸ் நிறுத்தி விட்டான். கதை முடிஞ்சு போச்சா? போச்சு சார். இப் இதுதான் நாலாம் கிளாஸ் பிள்ளைங்களுக்கு சொல்கிற கதையா? சொல்லலாம் சார். அவங்களுக்கு புரியுமா? அது புரியும் சார். கடைசியில் ஒரே சிக்கலாக இருக்கே, அவங்க சந்தேகப்பட்டு தான் நிறுத்தினாங்க. இந்த ஆயா திருடிவிட்டு ஒப்புக்க மாட்டேன்னுட்டாங்க. திருடின்னு பேர் வரக்கூடாதுன்னு பையனையும் தடுக்கிறாங்க. இதெல்லாம் நாலாம் கிளாஸ் குழந்தைங்களுக்கு புரியுமா? புரியும் சார். அஞ்சு வயசு முடிஞ்ச உடனே எது நல்லது எது கெட்டது எல்லாம் தெரியும் சார். ஐந்து பேரும் சிரித்தார்கள். சரி, இப்போ உங்கள் அம்மா எங்கே இருக்காங்க? வீட்டில் தான். அந்த புருஷன் பொண்டாட்டி வேலையை வாங்கி தரேன்னாங்களே, இன்னும் தரலையா? இன்னும் தரல சார். சரி, நீ வாத்தியார் வேலை பார்க்கறது கிடக்கட்டும், முதல்ல போய் உங்கள் அம்மாவை கூட்டிக்கிட்டு வா, இங்கே ஒரு ஆயா வேலை வேணும் இப்போ என்று ஓரத்தில் இருந்த பெண் சொன்னாள்.
இது அமுத சுரபியில் தீபாவளி மலரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் பப்ளிஷ் ஆனதாக போட்டிருக்கு. தி ஜானகிராமன் அவர்களுடைய ஆயா, என்ன ஒரு வசதியான கதை. தி ஜானகிராமன் சாருக்கு ஒரு பெரிய கிரிட்டிக்காக இருந்தவர் சிட்டி அப்படின்றவர். அவர் நிறைய எழுதிருச்சு, ரொம்ப அழகாக சொல்லுவார். தி ஜானகிராமனை பற்றி சொல்கிறச்சே, இந்த சொல்லாமல் சொல்லும் கலையில் பெரிய மன்னன் அவர் அப்படிம்பார். அதுதான் இந்த கதையில் அது ரொம்ப அழகாக நம்ம பார்க்கலாம். அவருக்கு நமக்கு புரியும் அப்படின்ற அளவுக்கு நம்மளை ஒரு புட்சாலியாக நடத்துவார். சொல்கிறத அவர் சொல்லியிருப்பார், நீங்கள் தான் புரிஞ்சுக்கணுங்கிற மாதிரி ஒரு இடத்துல கொண்டு நிறுத்துவார். இந்த மாதிரி ஒரு சத்தியான கதை அது. என்ன ஒரு ஃபீலிங், என்ன நம்மளை புரிய வைக்கணும், அதெல்லாம் என்ன அழகாக சொல்லியிருக்கார். நான் ரொம்ப நாள் வந்த புதுசில் இதை படித்த கதை, ரொம்ப நல்ல கதையாக ரசித்து படிச்சிருக்கேன். I am very sure as usual நீங்களும் இதை நிச்சயமாக நல்லா கேட்டு ரசிப்பீர்கள்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.